ஆவாரம் மில்க் ஷேக் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஐஸ்கிரீம், சர்க்கரை, பிஸ்கெட், பால் ஷேக் செய்ய போறீங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஆவார பூவை பிச்சு எடுத்துக்கலாங்க. ஏங்க நம்ம ஊரை பாருங்க, பாருங்க பச்சையா இருக்குங்க. வாங்கடா டேய், க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. மில்க் ஷேக் ரெடி பண்ண போறோங்க. போட்டுக்கலாங்க. பிஸ்கெட் ஒரு சாப்பிட போட்டுக்கு சர்க்கரை போட்டுக்கலாங்க. ஒரு கை சர்க்கரை போட்டுக்கலாம். பால் ஊத்திக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. ஐஸ்கிரீம் மேல் போட்டுக்கலாம். வீடியோ பாருங்க, வச்சுக்கலாங்க. எல்லாரும் பாருங்க. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த ஆவாரம்பூவில் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. ஆவாரம்பூ இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆவாரம்பூ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து டேஸ்ட் பண்ணலாம். இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆவாரம்பூ ரொம்ப ஹெல்த்து, வலிமை தரும். இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன்.